நம் வாழ்வில் சில பயம் தோன்றும். நம் தொழில் அல்லது வேலை திடீரென்று இல்லாமல் போனால் நாம் பிற்காலத்தில் என்ன செய்வது, நம்மிடம் பணம் இல்லாமல் போனால் என்ன செய்வது என்பது பற்றி எதிர்கால பயங்கள் நிறைய உள்ளது. அது பற்றி தெளிவாக கூறும் கதை. கடைசி வரை பாருங்கள். உங்கள் வாழ்வில் எதிர்கால பயத்தை இல்லாமல் பண்ணும், உங்கள் வாழ்வை மாற்றி அமைக்கும் ஒரு நல்ல திட்டத்தை சொல்லும் கதை இது. ஒரு மகாராஜா திடீரென ஒரு அறிவிப்பை நாடு முழுவதும் தெரிவிக்கின்றார். அதாவது, அவரது ராஜ்யத்தில் ஒரு தீவு உள்ளது. அங்கு யார் போனாலும் திரும்பி வர முடியாது. அது ஒரு பெரிய காடு. அங்கு பல கொடூரமான மிருகங்கள் உள்ளன. என்னுடைய ராஜ்யத்தில் ஒரு நாட்டை அரசனாக ஒரு வருடம் ஆட்சி செய்ய விரும்பும் எந்த இளைஞனாக இருந்தாலும் ஆட்சி செய்யலாம். ஆனால் ஒரு வருடம் கழித்து அந்த கொடூரமான விலங்குகள் உள்ள தீவில் கொண்டு போய் தனியாக விட்டு விடுவோம். அதன் பின்பு உங்களுக்கு மரணம் மட்டும்தான் என ஒரு அறிவிப்பை மகாராஜா விடுக்கிறார். இதை கேட்ட ஒரு இளைஞன் தாம் இறப்பதற்கு முன்பு ஒரு வருடமாவது ராஜாவாக வாழ்ந்துவிட்டு சுகபோகங்களை அனுபவித்துவிட்டு இறந்து விடுவோம் என எண்ணி மகாராஜாவை சந்தித்து அந்த ராஜா பதவியை பெற்றுக்கொண்டு ஒரு வருடம் ராஜபோக வாழ்க்கையை அனுபவித்து உண்டு குடித்து மகிழ்ந்து ஆண்டு முடித்தான். பின்பு ஒரு வருடம் கழித்தது. மரண பயம் அவன் காதுகளில் கேட்டது. சிப்பாய்கள் அந்த இளைஞனை பிடித்து கொண்டு சென்று அந்த காட்டில் விட்டுவிட்டனர். அவன் அங்கு சென்று கொஞ்ச நேரத்தில் ஒரு பயங்கரமான புலி அவனை பிடித்து கடித்து கொன்றுவிட்டு அவனை உணவாக உண்டுவிட்டது. மற்றும் ஒரு இளைஞன் மகாராஜாவை சந்திக்க வந்தான். அவன் அந்த ராஜாவின் பதவியை ஏற்றுக்கொண்டு ஒரு வருடம் அவனுக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்தான். அவன் ஒரு மது விரும்பி என்பதால் மதுபானங்களை உண்டு சிறப்பாக வாழ்ந்தான். அதே ஒரு வருடம் கழிந்தது. கடைசி நாள் வந்தது. அவனை சிப்பாய்கள் பிடித்து கொண்டு போய் அதே கொடூரமான மிருகங்கள் வாழும் காட்டில் விட்டுவிட்டனர். அவனையும் பெரிய கரடி ஒன்று கடித்து அவன் கண்களை தோன்றிக் கொண்டு விட்டது. இதை அறிந்த மக்கள் உயிர் வாழ வேண்டும் என்ற பயத்தில் எவரும் இந்த போட்டிக்கு வரவில்லை. மூன்றாவதாக ஒரு இளைஞன் துணிச்சலாக வந்தான். அவன் கண்களில் அமைதி தெளிவு தெரிந்தது. அவனும் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு ஒரு வருடம் அரசனாக அந்த நாட்டை ஆண்டான். இளைஞன் அந்த நாட்டை ஆளும்போது அங்குள்ள சில சிப்பாய்கள் அடிக்கடி அந்த கொடூரமான காட்டிற்கு சென்று வந்து கொண்டிருந்தனர். அவனுடைய ஆட்சி காலமும் முடிவுக்கு வந்தது. பின்பு அவனை மகாராஜாவின் சிப்பாய்கள் அழைத்து கொண்டு போய் அதே கொடூரமான மிருகங்கள் உள்ள காட்டில் விட்டுவிட்டனர். அங்கே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் அங்கே சென்றதும் நூற்றுக்கணக்கான மக்கள் படை வீரர்களும் கூடி நின்று மகாராஜா வாழ்க என்று கோஷமிட்டனர். பின்பு அந்த இளைஞனை பல்லாக்கில் ஏற்றிக்கொண்டு ஊர்வலமாக அழைத்து கொண்டு அந்த காட்டிற்குள் சென்றனர்.
அங்கே பெரிய அரண்மனை கட்டப்பட்டிருந்தது. அழகிய கிராமம் உருவாக்கப்பட்டிருந்தது. மக்கள் பண்ணை, விவசாயம் என்று பலவற்றை செய்து அந்த காட்டை ஒரு நாடாக மாற்றி வைத்திருந்தனர். இப்போது உங்களுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வி ஏற்படும். இந்த இளைஞன் ஒரு ஆண்டுகள் அரசனாக இருந்தபோது அந்த கொடூரமான காட்டிற்கு தனது சிப்பாய்களை போக சொல்லியால் அங்கு கொடூரமாக மிருகங்களை துரத்திவிட்டு காட்டின் பாதியில் ஒரு நாட்டை உருவாக்கி அரண்மனை, கிராமம் என்பவற்றை உருவாக்கிவிட்டான். நூற்றுக்கணக்கான மக்களை அங்கே குடியேற்றி ஒரு ராஜ்யத்தையே உருவாக்கிவிட்டான். இங்கே ராஜாவாக இருக்கும் போதே இந்த திட்டத்தை தீட்டி ஒரு வருடம் கழித்து காட்டிற்குள் இருக்கும் நாட்டிற்கு மகாராஜாவாக ஆகிவிட்டான். அதேபோல் நம் வாழ்வில் நிகழ்காலத்தில் எதிர்காலத்திற்கான சிறந்த திட்டங்களை தீட்டி அவற்றை செயற்படுத்தினால் நம் வாழ்வில் எதிர்காலம் என்ன ஆகும் என்ற பயம் ஒருபோதும் ஏற்படாது. எங்கு போனாலும் நாம் ராஜாவாக அல்ல மகாராஜாவாக வாழலாம். இக்கதை உங்களுக்கு பயனளித்ததெனில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள். வாழ்க வளமுடன்.